ஒரு ஒரு சீனில் வந்துட்டு எல்லாமே அழணும். பாலா சார் எப்பவுமே வந்து யதார்த்தமாக யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச உடனே நடிக்க வச்சுருவார். அதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஒருத்தர் வந்து சரி அழலன்றதுனால அங்கே ஒருத்தர் அழுது ரியலாக அழுந்தாங்க.
ம்.
இங்கே வா, நீ ரொம்ப அழுறியே, இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு செத்தா மாதிரி இங்கே வா அப்படின்னு.
ம்.
ஏன்னா அவங்க சும்மா பார்க்க வந்தவங்க, அவங்க இவங்க அழுதுனாங்க.
அச்சச்சோ!
இவங்க கேஷில் என்ன பண்ணாங்க, அழுதுட்டு இருக்காங்களே, அதில் அவங்க தூக்கிட்டாரு. தூக்கிட்டு நீ வா, நானே அழுவியா, என்ன அழப்போவான், அதுதானே அழுதுட்டு இருக்கான் அது அவங்க, அதுதான் இங்கே அழணும் கேமரா முன்னாடி.
அந்த வாட்டி.
ஆனால் சரி சொல்லிட்டு கேமரா முன்னாடி போய் அது அதான் இப்படியே பார்த்தாரு. கேமரா முன்னாடி அப்படி இல்லைம்மா, இங்கே வா சொல்கிறேன், இப்போ அங்கே அழுதலை, அதையே வந்து இதான் உங்கள் வீட்டுக்காரு இறந்துட்டாரு. ஆ இவன் என் வீட்டுக்காரு அப்படின்னு. ஏன்னா ஊரில் வந்து அவங்க ஆர்டிஸ்டாக ஏற்றுப்பாங்க.
<laughs> ஆமாமா.
அவங்க வந்து இந்த யாரும் வந்து என் வீட்டுக்காரர் இல்லைங்க, உதாரணம் சொல்கிறேன், செத்துறேன் எப்படி காசுலாம் கொடுப்பேன் இல்லை சரி அப்படின்னு நீ நடிக்கணும், சினிமாலாம் வருவேன், சரி நடிக்கிறேன், இப்போ ரெடியாகுது பாட்டி.
ம். ம்.
ஆ அழு அழுமா, நீ ஆக்ஷன் சொல்லு அப்படின்ச்சு.
அச்சச்சோ!
அதான் பாலா சார் சிரிக்கிறாரு, அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. சரிங்க மேடம், ஆக்ஷன் ஆக்ஷன் இருந்துச்சு. பாரு யார் ரெண்டே டேக்கில் ஆர்டிஸ்ட் ஆகிடுச்சு. இது காலகாலமாக நடிச்சிட்டு இருக்குது, பின்னாடி நின்றுக்குது பாரு.
<laughs> Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu and associate sponsor Lavish Furniture.
இப்படிலாம் சம்பவம் நடந்தது.